அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food world. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆட்டு நுரையீரல் வச்சு ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நுரையீரல் இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் ஆயில் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். நுரையீரல் போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு வரமிளகா பிச்சு போட்டிருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு வேணால் இன்னொன்று கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கண்டிப்பாக போடணும். நான் உங்களுக்கு இதில் காட்ட மறந்துட்டேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2 to 3 minutes வந்து இது கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி வேகட்டும். அதுக்கப்புறமேட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறையா ஊற்றிட வேண்டாம். ஸோ கொஞ்சமாக ஊற்றினா போதும். இதிலிருந்து நம்மளுக்கு தண்ணி வந்து விடும். ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் போட்டு ஒரு 5 விசிலுக்கு வச்சுருங்க. வச்சு ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு இந்த அளவுக்கு லைட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் மிளகு சீரகம் ரெண்டையும் வந்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எப்போயுமே இந்த மாதிரி வீட்டில் பொடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமேட்டு இதோட நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான மிளகு சீரகம் போட்டு நுரையீரல் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சாம்பார், ரசம் இந்த மாதிரிக்கு வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.